அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இரண்டாம் நாள் புதன்கிழமை, அஷ்டமி திதியில் அக்னி நட்சத்திரத்தின் பன்னிரெண்டாம் நாள். இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல தண்ணீரில் இந்த பொருட்களை போட்டு பூஜையில வைக்கணும் அப்படிங்கிற தாந்திரிக பரிகாரத்தை தினம்தோறும் நமது சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. மனிதராய் பிறந்த எல்லாருக்குமே பணக்காரராகணும், நல்ல வேலை கிடைக்கணும், குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும், குறிப்பாக கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். இந்த எண்ணங்கள்லாம் கண்டிப்பா இருக்கும். அதாவது மனசு சந்தோஷமா இருக்கணும், பணம் இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு மனிதனுக்கு கரெக்டா கிடைக்கணும் அப்படின்னா சூரிய பகவானுடைய அருளும் அனுக்கிரகமும் தேவை. அக்னி நட்சத்திரம் அப்படின்னாலே சூரியனால பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே பயம் இருக்கும். இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல நம்ம அதற்கான தாந்திரிக முறைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா சூரிய பகவான் மனம் குளிர்ந்து நம்ம தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க மிக மிக எளிமையான இந்த தாந்திரிக முறைகளை நம்பிக்கையோடு பின்பற்றி பாருங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். அஷ்டமியில் வரக்கூடிய இந்த அக்னி நட்சத்திரத்தின் பன்னிரெண்டாம் நாள்ல ஒரு நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுட்டு உங்ககிட்ட துளசி இலைகள் உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல ஏற்கனவே நீங்க பூஜைக்கு வாங்கி வச்சிருந்த பூக்களோடு சேர்ந்து துளசி இலைகள் இருந்தாலும் சரி, அந்த துளசி இலைகள் ஒன்பது இலைகள் எடுத்துக்கோங்க. அந்த ஒன்பது இலைகளையும் அந்த தண்ணிக்குள்ள போட்டுட்டு ஒரே ஒரு மிளகு எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போடுங்க. இந்த தண்ணீரை பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. நாளை காலை இந்த தண்ணீரை எடுத்து வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுருங்க. கீழே இருக்கக்கூடிய துளசி இலையும் மிளகையும் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற இந்த தாந்திரிக முறைய தொடர்ந்து நீங்க நம்பிக்கையோடு பின்பற்றி பாருங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கண்திஷ்டி தோஷங்கள், தீய சக்தியின் தாக்கங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நீங்குவதை உங்களால கண்கூடாக பார்க்க முடியும், உணர முடியும். ஏன்னா எதை செய்தாலும் நம்பிக்கை ரொம்ப அவசியம். நம்பிக்கையோடு செய்யுங்க. நான் இப்ப சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமா பயனளிக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் சொன்ன இந்த தகவலை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஏதேனும் கருத்துக்கள் சொல்ல விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.